Today vlog என்ன பார்க்க போகிறோன்னா, என்னென்ன செடி இருக்குதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், பாகைக்காய், தக்காளி, மிளகாய் செடி, அப்புறம் நிறைய செடி போட்டிருப்போம். அதில் வந்து இது எல்லாமே ரோஸ்லேயும் நிறைய ரோஸ் இருக்குது. இது பன்னீர் ரோஸு, என்ன இது ரம்பா இலை, பிச்சிப்பூ இருக்குது, கனகாமரம் இருக்குது, கொய்யா இருக்குது. அப்புறம் ரோஸ்லேயும் நிறைய ரோஸ் இருக்குது. பிச்சில் வந்து கலர் பிச்சி இருக்குது. என்னடா நேற்று பூத்த பூவை காணோன்னு பார்த்தா உருண்டு கீழே விழுந்துட்டு. ஒரு நாள் பறிக்கலைன்னா ரெண்டு நாள் இருக்குது, அதுக்கு மேலாம் பறிக்கலைன்னா பூ உருந்துருது, இல்லைன்னா அடிக்கிற வெயிலுக்கு வாடி போயிடுது. சரி பிச்சியை பார்ப்போம்னு வெளியே வந்து பார்த்தா பிச்சை அழகாக மொட்டா இருக்குது. சரி மொட்டா இருக்கும் போதே பறிச்சாதான் கெட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக மொட்டா இருக்கும் போதே பறிச்சாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த தெப்பத்துலலாம் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தாமரைப்பூ. ரோஸ் செடியே நிறைய இருக்குது. இப்போ பிச்சி பூ பறிச்சதை பார்க்கலாம். என்னடா இது பிச்சியை காணும் அப்படின்னு பார்த்தா நிறைய பிச்சி உருந்துட்டு, சரி கெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ பிச்சி பூ எப்படி கட்டலாங்கிறத பார்க்கலாம். நான் பிச்சி பூ கட்டுவேன், ஆனால் இது கெட்டது நான் இல்லை, எங்கள் சிஸ்டர். என்னடா குரல் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுல்ல, அதனால சளி பிடிக்கும். என் பொண்ணை வெயிலுக்குள்ளே அலையாதடின்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. எனக்கு சளி பிடிச்ச மாதிரி அடுத்து உனக்கு பிடிக்க போகுதுடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி அவளும் வெயிலுக்குள்ளே அலைஞ்சா. வெயில் அவளை பார்த்த பார்வையில் அவளுக்கு சளி பிடிச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.